எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பேக் டு நார்மல் வரலனாலும் கொஞ்சம் பெட்டரா ஆயிடுச்சு. கை கொஞ்சம் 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 நானே வீட்டில் இருக்க வேலைகள்லாம் பண்ற அளவுக்கு கொஞ்சம் கை வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் வந்து செகண்ட் டைமும் மறுபடியும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அந்த நமக்கு அந்த தேஞ்ச புண்ணு மேலே இருக்க ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டு போனாங்க. அது மாதிரி ரிமூவ் பண்ணாதான் நமக்கு அடுத்தடுத்து ஸ்கின் வந்து ஃபாஸ்டா வரும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே பண்ணிட்டு போனாங்க. ஆஹ் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு திங்ஸை எடுக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு கை கொஞ்சம் ஓகேங்க. ஆஹ் இப்ப பரவாயில்ல. இன்ஸ்டாலையும் சரி டைரக்ட் மெசேஜும் சரி நிறைய பேர் பண்ணி நிறைய கால்ஸ் பண்ணி விசாரிச்சிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. நம்ம டெய்லி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு இப்படி ஒரு வாரமா ஒரு டென் டேஸா வந்துட்டு ஆஹ் கை வலி கை வலின்னு சொல்லி உட்காந்துட்டே இருக்கிறது வந்து எனக்கே இன்னும் எனக்குள்ளே ஒரு ஆஹ் நமக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேஷண்ட் மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதனால சரி ஓகே நம்ம வந்து கைக்கு ஒர்க் கொடுக்க கொடுக்க தான் நம்ம கை மறுபடியும் பேக் டு நார்மல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இதுக்கப்புறம் நம்ம ரெகுலரா வீடியோஸ் போடலாம். ரெகுலரா போக போட முடியலனாலும் ஒண்ணு விட்டு ஒரு நாளாவது போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம். நல்லா சாப்பிட்டுட்டு திடீர்னு இந்த ஒரு டென் டேஸ் வந்து ஏதோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டாங்க. ஆனா ரொம்பவே பாவங்க, வீட்டுல இருக்கவங்களாம் ரொம்பவே அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆஹ் ஒரு ரெண்டு வேளை வீட்டுல அந்த அக்கா ஏதோ ஹெல்ப்புக்கு வர அக்கா வந்து ஏதோ அவங்களால முடிஞ்சதை செஞ்சு வச்சுட்டு போனாலும் நைட்டுக்கு டின்னருக்கு வந்துட்டு ஏதாவது வாங்கி சாப்பிடுற மாதிரி அப்படிதான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம் ஒன் வீக்கா. ஆஹ் பாவங்க, நான் பண்ண தப்புக்கு வீட்டுல இருக்கவங்களுக்குலாம் தண்டனை கொடுத்த மாதிரி ஒரு டென் டேஸ் வந்து அவங்களுக்கு சரியான சாப்பாடே போடலைன்ற மாதிரி தான் சொல்லணும். ஆஹ் சரி ஓகே. அம்பரீஷ்க்கு வந்து அம்பரீஷ் குட்டி வேற இந்த கேஎஃப்சி கேஎஃப்சி கேஎஃப்சின்னு அந்த கேஎஃப்சி சிக்கனுக்கு பயங்கர அடிக்ட்டுங்க. அதை நம்ம குழந்தைங்க கிட்ட வந்து அதை சாப்பிடக்கூடாது, ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா கூட அதுக்கு புரியல. ஆஹ் சரி குழந்தை அடம் பண்றானேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தது.
எல்லாமே லெக்காவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வீட்டில் லெக் பீஸ் தான் பிடிக்கும். இந்த நடுவில் இருக்கிற அந்த போன்லெஸ் பீஸ்லாம் யாருக்குமே பிடிக்கிறது இல்லை. அதனால எல்லாருக்குமே லெக்கு. இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு இதை மேரினேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பரவாயில்லைங்க, கொஞ்சம் கை வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகுது. முன்னாடிலாம் வந்து இந்த சிக்கனே இப்படி என்னால் தூக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்க்கும்போது கூட என்னால் ஒரு தக்காளி வெங்காயம் கூட கட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு கை ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஓகே தான். பட் இருந்தாலுமே கை கொஞ்சம் ரணமாக தான் இருக்கு. எப்படி இன்னும் ஒரு ஒன் வீக் ஆகும் நம்ம கை கொஞ்சம் பேக் டு நார்மல் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு செல்ஃபாக என்னால் எல்லாமே ஓரளவுக்கு பண்ண முடியுது. சூப்பராக சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம மேரினேட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, நான் வந்து இப்போ தயிர் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட். இந்த தயிர் எதுக்காக சேர்க்கிறோம்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும், அதுக்காக. இது கூடவே ஒரு கால் கப் பால் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் வந்து அரை கப் எடுத்திருக்கேன், பால் வந்து ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா பிளெயின் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். போதும். ஒரு half spoon pepper, white pepper இருந்தா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஒயிட் பெப்பர் இல்லை, அதனால பிளாக் பெப்பரே சேர்த்துக்கலாம். அதாவது வீட்டில் இருக்க பொருளே வச்சு நம்ம சூப்பராக செய்ய போறோம். இப்போ கரம் மசாலா, கரம் மசாலா வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அரை spoon garam masala. K F C style chicken அப்படின்னாலே முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த ஆனியன் பவுடர் சேர்ப்பாங்க. சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கும் onion powder, garlic powder, ginger powder அப்படின்னு பவுடர்லேயே விற்கும். பட் நம்ம கிட்ட ஆனியன் பவுடர்லாம் இது ஒரு ரெசிபிக்காகலாம் வாங்க முடியாது இல்லைங்க. அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஹாஃப் வெங்காயத்தை வந்து நல்லா மிக்சியில அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி அது கூட சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் அப்படியே வந்துடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிட்ட இது எடு. ஓகேவா, ஊற்றுவா? இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதில் வந்து சிக்கனை போட்டு ஊற வச்சு ஒரு ஒன் ஹவர் அப்படியே வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக மசாலா போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இது அப்படியே நீங்கள் ஃப்ரீசர்லலாம் வேண்டாம், நார்மல்லே வைக்கலாம். ஒரு ஒன் ஹவர் உங்களுக்கு நீங்கள் டைம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். நல்லா ஊற ஊற தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். பட் எனக்கு டைம் இல்லை, வாங்கிட்டு வந்ததே லேட்டு, அதனால எனக்கு டைம் இல்லைங்கிறதால நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுக்கிறேன். சிங்க்ல ஒரு பாத்திரம் இருந்தா கூட அதை கையோடயே கழுவுற பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு அந்த பழக்கம் இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு பாத்திரத்துக்காக அது ஒரு பாத்திரத்தை மட்டும் போட்டு வைக்கணுமா அப்படின்னு அப்பப்போ ஆன் the spot கழுவிக்கிட்டே இருப்பேன். இந்த சேர்த்து வச்சாலே ஏதோ சிங்க் ஃபுல் ஆயிட்டாலே ஐயோ சிங்க் இவ்வளோ பாத்திரமா அப்படின்ட்டு ஒரு ஒரு கஷ்டமா இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு இருக்கு. அதே மாதிரி குக் பண்ணும் போதுமே இந்த கவுண்டர் டாப்பை ஒரு பத்து தடவை துடை துடைப்பேன். கேஸ்ல ஏதாவது டீ போட்டுக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் டீ பொங்கிடுச்சுன்னா கூட அதை பொங்க விட்டுட்டு அப்புறம்லாம் துடைக்க மாட்டேங்க. அதை பொங்கும் போதே டீ கொதிச்சுட்டு இருக்கும் போதே சைட்ல விட்டெல்லாம் துடைப்பேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் யாராவது பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு இருக்கு. அது அந்த அந்த மாதிரி டைம்ல நிறைய டைம் நான் கையெல்லாம் சுட்டுட்டு இருந்திருக்கேன். இருந்தாலும் அந்த கேஸ்ல ஒரு அழுக்கு இருக்கும்போது பாக்க அதை பார்த்துட்டு நம்மளால சும்மா இருக்க முடியாது. அது என்னமோ தெரியல, சில பழக்க தோஷத்தெல்லாம் விடவே முடியல.
சுத்தம் சோறு போடும்.
ஆஹ் சுத்தம் சோறு போடும்ல, ஐயோ கேஸ் அழுக்காயிடுச்சா அப்படின்னு கையை பத்தி கூட யோசிக்க மாட்டோம். ஆனா கேஸ் அழுக்காயிடுச்சா அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் கவலைப்படுவோம். இந்த சிக்கனை வந்து மேல கோட் பண்ற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். அரை கப் கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். கப்புலாம் மெஷர்மெண்ட்லாம் பண்ணல, அப்படியே குத்து மதிப்பா நானே போடுறேன். இதுல பாதி அப்படின்னு. இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுல கொஞ்சமா மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் பெப்பர். ஒரு பவுல்ல வந்து நம்ம இந்த மாவை ரெடி பண்ணிக்கிட்டோம். இன்னொரு பவுல்ல வந்து நம்ம ஐஸ் தண்ணி, ஐஸ் ஐஸ் வாட்டர் ரெடி பண்ணிக்கலாம். கிட்ட காமிங்க, இங்க பாருங்க, ஐஸ் கியூப்ஸ் போட்டு நம்ம ஐஸ் வாட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே சிக்கன் நல்லா சூப்பராக ஊறிடுச்சு சிக்கன்லாம். இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவில் போட்டு நல்லா அப்படி டிப் பண்ணிக்கணும். இந்த எக்ஸ்ட்ராஸ்லாம் இப்படி லைட்டாக இப்படி தட்டிட்டு அதையே தூக்கி அப்படியே இந்த தண்ணியில் அப்படியே இந்த ஐஸ் வாட்டரில் அப்படி போட்டுருங்க. போட்டுட்டு மறுபடியும் அதை அப்படியே எடுத்து இந்த மாவில் போட்டு இன்னும் நல்லா இதை அப்படி டிப் பண்ணிட்டு மேலே இருக்கிற மாவெல்லாம் இப்படி எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் வந்துடும். நம்ம இப்படி தட்டினீங்கன்னா, லைட்டாக தட்டினீங்கன்னா ஓகே. ம் இதை அப்படியே எடுத்து எண்ணெய் சட்டிக்குள்ள அப்படியே விடணும்.
ஒருத்தர் பசிக்குது பசிக்குதுன்னு வந்துட்டாரு. பொரிச்ச உடனே வாசனை வந்துருச்சா உனக்கு?
இல்ல, வரல.
வரலையா? ஐயோ, இது என்னது இது? இது நல்லா உட்காராமோ, அது தூக்க முடியல.
ஆரஞ்சு கலர்ல தான் இருக்கும்.
அது இன்னும் ஃப்ரை ஆகல. ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் தான், நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கலர் வரும். என்னது இது?
Leg piece.
Leg piece இல்ல, அது என்னது இது?
Chicken leg.
ஆஹா, என்ன எந்த மாதிரி செஞ்சிருக்க அம்மா?
லெக் பொடி
கேஎஃப்சி மாதிரி இல்லையா?
இருக்கு.
கேஎஃப்சி ரெடி ஆகிட்டு இருக்கீங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. கேஎஃப்சியில் வந்து அவன் என்ன பண்ணுவான், ஃபுல்லாக எண் எண்ணெய் வச்சுட்டு அதில் விட்டு விட்டு எடுப்பான். அந்த மாதிரி நம்மளால செய்ய முடியாதுங்க. ஏன்னா பட்ஜெட் அதிகம், எண்ணெய் விற்கிற வரைக்கும் நம்மளால செய்ய முடியாது. நம்ம கொஞ்சம் கஸ்டமர் ஃபேமிலி, அதனால
இல்லங்க, அது இல்லாம இதுல இந்த மைதா மாவுலாம் டிப் பண்ணி பண்றோமா, கண்டிப்பா அந்த எண்ணெயில வந்து அந்த மாவெல்லாம் இறங்கிடுது.
ஆமாம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடுன்றதுக்காக அவங்க கொஞ்சம் கம்மியாக ஊற்றி செய்கிறாங்க.
திருப்பி இந்த எண்ணெய் அவ்வளோ எண்ணெயை ஊத்தி யூஸ் பண்றதுன்னா ஒரு டூ டேஸ் தான் பண்ண முடியும்.
யூஸும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு ரீயூஸ் பண்ணக்கூடாது ஆயில் அதிகமாக.
அதுக்கப்புறம் கூட நம்ம பண்ண முடியாது. அவ்வளவு நாளா நம்ம இவ்வளோ எண்ணெயை காலி பண்ண முடியாதுங்க.
முதல்ல மேக்ஸிமம் ஆயில் வந்து ரீயூஸ் பண்ணக்கூடாது. ஏதோ சும்மா ஏதோ சின்ன சின்ன தோசைக்கு அது இட்லிக்கு அது மாதிரி ஊற்றிப்பாங்க.
ஆமா, நம்ம அவங்க பண்றாங்கன்னா அவங்களுக்கு அதுதான் பிசினஸ். நம்ம வீட்ல அவ்வளோ எண்ணெயை ஊத்தி என்ன ஆகுறது?
ஆமாம், அவங்க மினிட்ஸ் வச்சு பண்ணுவானுங்க.
அவங்க பண்றது வந்து மெஷின்ல பண்றாங்கங்க, கடாயில வச்சு எல்லாம் பொரிக்க மாட்டாங்க.
ஆமாம், machine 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 கரெக்டாக பொரிச்சிடும்.
அவங்க வந்து ஒரு time வச்சிருவாங்க, டைம் செட் பண்ணி பண்ணுவாங்க.
அந்த ஆயிலோட ஹீட்டை வந்து ஒரே மெயின் மெயின்டைன் பண்ணும்.
ஆமா, பட் நம்ம கடாயில பண்றோம்ல, கடாயில பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசங்கள் தான் வர செய்யும்.
நம்ம அப்படி மெயின்டைன் பண்ண முடியாதுல்ல, ஹீட் மாறினே இருக்குல்ல. ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கடி கடி கடி, சுடல கடி, ஆறிடுச்சு. என்னது இது, கடிக்கவே இல்ல, சுடுதா?
ம்
நல்லா இருக்கா?
ம்
என்ன பொறுமையா சொல்ற, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
கேஎஃப்சி மாதிரி இருக்கா?
ம் ம்
பிடிச்சிருக்கா? சரி, கேஎஃப்சி மாதிரி இருக்கா இல்ல டிஃப்ரெண்டா இருக்கா?
டிஃப்ரெண்டாக இருக்கு டேஸ்ட்.
டிஃப்ரெண்டா கேஎஃப்சி மாதிரி இல்லையா?
இருக்கு. டிஃப்ரெண்டாக டிஃப்ரெண்டாக கேஎஃப்சி மாதிரி இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கான், டிஃப்ரெண்டா கேஎஃப்சி மாதிரி இருக்கான். அப்ப கேஎஃப்சி மாதிரி தான் இருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சுங்க கேஎஃப்சியில் அதிகமாக போகிறது இல்லை. நியூஸில் நிறைய பார்க்குறோமா, புழு இருக்குது அது இருக்குன்றாங்களா, பயமாக இருக்கு வேறு சாப்பிட்றதுக்கு. குழந்தை கொடுத்து பயமாக இருக்குது. அம்ரீஷ்க்கு ரொம்ப ஓரளவுக்கு பிடிக்கும் கேஎஃப்சி. ஆனால் மந்த்லி ஒன் டைம் தான் வாங்கி தருவோம். அது கூட இப்போ ஸ்டாப் பண்ணிட்டோம். சரி நல்லா இருக்கோ கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது இல்லை. அதனால ஆமாம் நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டு தான் பார்த்தா நல்லா தான் இருக்குது.
நல்லா தாங்க இருக்கும். பட் அது
ஆனால் எக்ஸாக்டாக அந்த டேஸ்ட் கொடுக்க முடியாது.
பர்ஃபெக்ட்டா.
லெக்கு பாருங்க, பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்கு. சும்மா போட்டு இப்படி போட்டு ட்ரம் அடிக்கலாம், டங்கு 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 ட்ரம் ஸ்டிக் மாதிரி இருக்குது.
ஆமா, லெக் ஒன்னொன்னும் ஒரு ஒரு லெக்குமே கால் கிலோக்கு மேல இருக்கும் போலங்க.
ஒரு லெக்கு தான் ஒரு ஆள் சாப்பிட முடியும், வயிறு ஃபுல்லாயிடும்.
ஒரு ஒரு லெக்கு கால் கிலோ இருக்கும் போலங்க.
ஆமா சூடா இருக்குது வயிறுப்பா.
கேஎஃப்சில மட்டும் அப்படியே ஆவி பறக்க பறக்க எடுத்து கடிக்கிறீங்க.
அது அதான் சொன்ன மாதிரி கரெக்டு தான். சின்ன லெக் அந்த பட்டு ஆயிடும் போல. இது கொஞ்சம் பெருசா இருக்குங்க, யாரும் விட மாட்டேதுங்க. பாரு பாரு.
நீங்க சாப்பிட்டு பாருங்க.
நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இல்லை பாருங்க, இங்கே சாப்பிடணா என் காலை பாருங்க எப்படி வெளுத்து கட்டுறாரு பாருங்க. காலை பாருங்க, ஸ்டைலாக உட்காந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி கையில் என்னன்னு பாருங்க. அமைதியாக அவர் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அங்க சாப்பிட்டு காமி, நல்லா இருக்கு, சாப்பிட்டு காமி.
டிவி டிவி பார்த்துட்டு அவரே சாப்பிட்றாரு ஜாலியாக, அவருக்கு பிடிக்கும். பரவாயில்ல வனிதாக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இன்னொரு த்ரீ டு ஃபோர் டேஸில் பழைய பழைய ஃபார்முக்கு வருவாங்க. அவங்க இப்போயே ஒரு நிற்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணுன்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் பிளாக் எடுக்கிறோம். நானும் அன் டைமில் வேறு லேட் ஆகிடுது, டெய்லி லேட் ஆகிடுது. முடிஞ்ச வரைக்கும் எங்களோட பெஸ்ட்டை கொடுக்குறோம். தப்பாக நினச்சிக்காதீங்க. யாராவது சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களோட அப்டேட் டெய்லி கொடுத்துட்ருக்கோம். ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போட முடியல. இன்னும் கொஞ்ச நாள் ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணுங்க, அப்போ கண்டினியூஸாக டெய்லி கொடுக்க ஆரம்பிச்சிடும். எங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஆமாம் மாமா,
ஆமா, இதுக்கப்புறம் நாங்க ரெகுலரா ரெகுலரா முடியலனாலும் டூ டேஸ் ஒன்ஸாவது நான் வீடியோ யூடியூப்ல கொஞ்சம் ஆக்டிவா இருக்கலாம் நாங்க முடிவு பண்ணிருக்கோங்க.
ஆமாம்
இந்த முடிவு வந்து நான் பத்து நாளைக்கு முன்னாடி எடுத்தோம்.
பண்ண பண்ண நாள் யார் கண் பட்டுச்சுன்னு தெரியல, மறுநாள் இது மாதிரி ஆயிடுச்சு.
இவர் கண்ணுதான் பட்டிருக்கோம்.
என் கண்ணு படலங்க.
இல்ல இல்ல அப்படின்னா
ஐயோ நம்ம தூங்கிடாம பண்ண போறாளேன்னு வேணா சொல்லியிருப்பேன், அது வேணா சொல்லியிருப்பேன் நான். ஐயோ நம்மள வேலை வாங்க போறாளே, நம்ம உயிர் நம்ம உயிர் எடுக்க போறாளே அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
திட்டிருப்பாரு, ஐயோ என் உயிர் எடுக்க போறா வீடியோ எடுக்க அப்படி நினைச்சிருக்கலாம். ஏன்னா நம்மள வீடியோ எடுக்க சொல்லி உயிர் எடுப்பாரு. ஏன்னா அவர் வர்றதுமே நைன் தேர்ட்டி அந்த டைம்ல வராருங்களா.
டென் ஓ கிளாக் ஆயிடுது, அவன் வந்து டயர்ட் ஆயிடுது.
அவரோட வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அவரை கூட்டிட்டு வந்து நான் வீடியோ எடு வீடியோ எடு, ஏன்னா வீடியோ அவர் தான் எடுக்கணும், வீடியோ எடு வீடியோக்கு வா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு டயர்ட் ஆகுது, டென்ஷன் ஆகுது. அதனாலேயே நாங்க நிறைய வீடியோஸ் போடுறது இல்ல.
ஆமாம்
இப்போ நமக்கு யூடியூப் தான் அப்படின்னு யூடியூப்ல ஃபுல் ஃபுல் பிஸியா யூடியூப்ல இருந்தோம்னா கண்டிப்பா டெய்லி விளாக்ஸ் போடலாம், நல்லா இருக்கும்.
அவங்க பண்றாங்க பண்றாங்க. ஆமாம்
பட் பண்ண முடியலங்க, பிசினஸ் மேன்லாம் வச்சுட்டு பண்ண முடியலங்க.
முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறாங்க. என்னோட பெஸ்ட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என்னோட இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு அதிகம் அதிகம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சாப்பாடு கொடுக்குறேன் அவங்களுக்கு, அவ்வளோதான்.
ஆமா, சண்டே டைம்ல ஏதாவது vlog எடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். பட் சண்டே தான் இவர் தூக்கம் வந்து தூங்கிடுவார். அன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கிடுவார். இல்ல எங்கேயாவது வெளில போயிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் vlog கண்டினியூஸா போடுறோம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆக்சுவலி நல்லா இருக்குது, டேஸ்ட் சூப்பராக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. மெயினாக டேஸ்ட்டை விட ஹெல்த்தியாக நம்ம பசங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம். எதுவுமே ஆகாது, வயிறு ப்ராப்ளம் எதுவுமே வராது. தைரியமாக நம்ம சாப்பிடலாம்.
இதுக்கும் கமெண்ட் பண்ணுவாங்க மைதா ஹெல்தி இல்லையான்னு. என்னைக்கோ ஒரு நாள் தாங்க, அதுக்காக மைதா இல்லாம எந்த ஸ்வீட் இருக்கு, எந்த ஸ்வீட் எடுத்துக்கிட்டாலும் மைதா.
ஆமாம், அதிகமாக செய்ய மாட்டோம், மந்த்லி ஒன் டைம். இப்போ நீங்கள் பரோட்டா பரோட்டா போனாலும் மைதா தான்.
ஆமா ஆமா, அதுக்குமே சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க மைதாலாம் குழந்தை குடுக்குறீங்களா அப்படின்னு.
மாதத்தில் ஒரு நாள் சாப்பிடலாம், தப்பு இல்லை.
என்னைக்கோ ஒரு நாள் தானே.
மாதத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க, அது லிமிட்டாக சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
ஆமா
ஆசைக்கு ஒன்று, அவ்வளோதான் ஆளுக்கு. சரி ஓகேங்க.
ஓகேங்க.
இந்த வீடியோ லென்த்தாக போதா கம்மியாக போதா?
ஆமா, லென்த்தா தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி
வீடியோ முடிச்சுக்கலாம்.
நாங்களும் சாப்பிட போகிறோம். ரொம்ப டீசெண்டாக சாப்பிடுங்கிறங்க நீங்கள் வீடியோவில் பார்க்கறதுனால. இதெல்லாம் கொஞ்சம் வெளுத்து வாங்கினா தான் நல்லா இருக்கும். அதனால இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து இன்னொரு டிஷ் ஒன்று வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க, இது மொய்கோவா.
வித்தியாசமா
அந்த மொய்கோவை வந்து எப்படி செய்யறதுன்றது நெக்ஸ்ட் ரீல்ஸில் கண்டிப்பாக வரும்.
மைதா
எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க, ஃபேஸ்புக்கும் ஃபாலோ பண்ணிங்க, யூடியூப்லேயும் ஃபாலோ பண்ணிங்க. எல்லாரும் சப்போர்ட் தர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இது வரைக்கும் சப்போர்ட் நிறைய நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க, இன்னும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஆமாம், நிறைய கொடுக்குறீங்க, நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துச்சு.
அப்பதான் ரெகுலரா வீடியோஸ் போட முடியும்.
ஆமாம் கண்டிப்பாக.
சரி, ரொம்ப லென்த்தா போயிடும்.
சரி, வேற ஒரு ஆமாம் வேற ஒரு வீடியோ மீட் பண்ணலாம்.
இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். எங்களுக்கும் பசிக்குதுங்க, நாங்களும் சாப்பிட போறோம்.
ஆமாங்க, Bye, good night.
பாய்.